ஒரு நாள் சுந்தர் சுரேகாக்காக ஆசை ஆசையா மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தான்.
சுரேகா, இந்தா, உனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும்ல, அதுக்கு தான் வர வழியில மல்லிப்பூவை பார்த்தேன். உடனே எனக்கு உன் ஞாபகம் வந்தது. உனக்கு ரொம்ப பிடிக்குமே தான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா தலையில வச்சுக்க.
நான் உங்களை கேட்டேனா மல்லிப்பூ எனக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? நீங்கள் வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்தா நான் அதை வாங்கி தலையில் வச்சுக்கணுமா? எனக்கு தேவையில்லை, எடுத்துகிட்டு போங்க.
என்ன சுரேகா இப்படி பேசுற? உனக்கு தான் மல்லிப்பூ பிடிக்கும் தானே வாங்கிட்டு வந்தேன். இப்ப என்னடானா உனக்கு பிடிக்காத பொருளை வாங்கிட்டு வந்த மாதிரி பேசுற.
எனக்கு மல்லிப்பூ பிடிக்கும், ஆனால் இப்போ இல்லை, ஒரு காலத்தில். இப்போ மல்லிப்பூ பார்த்தாலே உங்கள் ஞாபகம் தான் வருது. அதனால அந்த மல்லிப்பூ மேலே கூட எனக்கு ஒரே வெறுப்பாக இருக்கு.
என்ன சுரேகா சொல்ற? மல்லிப்பூ பார்த்தா உனக்கு ஏன் ஞாபகம் வருமா? அதனால மல்லிப்பூ மேல வெறுப்பா? எதுக்கு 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 ஏமா ஞாபகம் வருது?
என்ன சொன்னீங்க? மல்லிப்பூ பார்த்தா ஏன் வெறுப்பா இருக்குன்னு கேட்குறீங்களா? நீங்கள் மறந்துருக்கலாம், அதை நான் மறக்கல. ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் ஆன புதுசுல என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் யோசிங்க பார்க்கலாம்.
3 மாசத்துக்கு முன்னாடியா? என்ன நடந்தது? எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை சுரேகா.
உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? உங்களுக்கு தான் என்னையே ஞாபகம் இல்லையே, அப்புறம் நமக்குள்ள நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்?
ஏன் சுரேகா நான் என்ன பேசினாலும் வெறுப்பாவே பேசுற? நிஜமாவே எனக்கு ஞாபகம் இல்லை சுரேகா.
உங்களுக்கு ஞாபகம் இல்லை, உங்களுக்கு நான் அதை ஞாபகப்படுத்துறேன் இருங்க. ஒரு நாள் நம்ம 2 பேரும் கோயிலுக்கு போனோமே, அங்க என்ன நடந்தது?
3 மாசத்துக்கு முன்னாடி சுரேகாவும் சுந்தரும் கோயிலுக்கு வந்தாங்க.
ச்சே, எல்லாம் என் கால கொடுமை. இவ கூட போய் நான் கோயிலுக்கு வர வேண்டிய நிலைமையில இருக்கனே. யாராச்சும் என்னை இவ கூட பார்த்தாங்கன்னா எனக்கு எவ்வளவு அசிங்கம். ச்சே ச்சே.
ஏங்க ஏங்க, அங்க அந்த அம்மா கிட்ட மல்லிப்பூ இருக்குங்க. எனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தலைக்கு வச்சுக்க பூ வாங்கிட்டாங்க. வாப்பா வாமா, புதுசா கல்யாணம் ஆன மாதிரி இருக்கிறீங்க. 2 பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
ஏமா உனக்கு கண்ணு தெரியலையா? ரெண்டு பேரும் ஜோடி பொறுத்த சூப்பரா இருக்குன்ற.
என்ன தம்பி, நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. 2 பேரும் புருஷன் பஞ்சாத்தி தானே. 2 பேரும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொன்னா அது கூட தப்பா தம்பி? அதுக்கே ஏன் தம்பி இவ்வளவு கோவப்படுற? ரொம்ப தேங்க்ஸ்மா. அம்மா, நீ கூட பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்க பாப்பா.
என்னது பாப்பாவா? இவளை பார்த்தா பாப்பா மாதிரியா இருக்கு, நல்லா பீப்பா மாதிரி இருக்கா. ஏமா நீ முதல்ல போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உன் கண்ணை செக் பண்ணு. இவளை போய் பாப்பாங்கிற.
ஏன் தம்பி இவ்வளவு கடுகடுன்னு பேசுற? அந்த புள்ள பாரு எவ்வளவு அம்சமா அழகா இருக்கு, பூசுனா போல இருக்கு. பூசுனா போல இருந்தாதான் தம்பி அழகா இருப்பாங்க. ஒல்லியா இருந்தா பிள்ளைங்கெல்லாம் இப்ப எங்க அழகா இருக்கு சொல்லு? அந்த புள்ளைய பாரு எவ்வளவு லட்சணமா அழகா இருக்கு.
ஏற்கனவே நான் காண்டா இருக்கேன், தேவையில்லாம் பேசுறேன், இன்னும் காண்டா ஏத்திட்டு இருக்காதம்மா. மோ வேலையை பாரு.
சரிப்பா தம்பி, நான் ஒன்னும் பேசல, நீ ஏன்பா கோவப்படுற?
சரிப்பா, நான் பேசுனது தப்பா நினைச்சுக்காத. நான் தப்பா என்ன பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோ. உன் பொண்டாட்டி தலையில பூ இல்லாம இருக்காளே, கொஞ்சம் பூ வாங்கி கூட.
ஆமா ஆமா, அவளுக்கு தான் இப்போ பூ ரொம்ப முக்கியம்.
ஏங்க ஏங்க, அந்த அம்மாவும் சொல்றாங்க எனக்கும் மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும், வாங்கி தாங்க. அது உங்க கையால வாங்கி கொடுத்து நான் தலையில வச்சுக்கிட்டா அது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
இப்போ உன் மூஞ்சிக்கு பூ ஒண்ணுதான் கேடா. ஒழுங்கா மரியாதையா வாயை மூட்டி என் பின்னாடி வரதா இருந்தா வா, இல்லைன்னா நான் இங்க இருந்து கோயிலுக்கு கூட வரமாட்டேன், நான் கிளம்பிடுவேன்.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, நீங்க கோவப்படாதீங்க. எனக்கு பூ வாங்கி தரலனாலும் பரவாயில்ல, வாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போவோம்.
வந்து தொலைறேன். ஆனா இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு கேட்ட அவ்வளவுதான் உன்னை.
சுந்தர் சுரேகாவை கத்திட்டு கோயிலுக்குள்ள போயிட்டான். சுந்தர் கத்துனதை கேட்ட உடனே சுரேகாவோட முகம் வாடி போச்சு.
அம்மா பாப்பா, அந்த தம்பி கோவமா பேசிச்சுன்னு வருத்தப்படாதம்மா. இன்னைக்கு இல்லைனாலும் உன் புருஷன் சீக்கிரமாவே உனக்கு பூ வாங்கி தருவான். உன் புருஷன் வாங்கி தரலன்னா என்னம்மா, நான் தரேன். இந்த தலையில பூ வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு. இல்லைம்மா எனக்கு வேண்டாம், நீங்க சொன்னதே ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவர் கையால் வாங்கி கொடுத்தாதான் வச்சுக்கணும்னு ஆசை. அவர் வாங்கி தரல, பரவாயில்ல இருக்கட்டும். அவர் எப்போ வாங்கி தராரோ நான் அப்பயே வச்சுக்கிறேன். நான் வரேம்மா
அப்படின்னு சுரேகாவும் மன வருத்தத்தோட கோயிலுக்குள்ள போனான். இது நடந்ததுக்கு அப்புறம் சுரேகா சுந்தர் கிட்ட இப்படி கேட்டா.
என்ன 3 மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு இப்ப ஞாபகத்துக்கு வந்ததா?
நான் மறந்துட்டேன் சுரேகா. சாரி சுரேகா, என்னை மன்னிச்சிடு. இதெல்லாம் நான் எனக்கு தெரியாத பண்ண விஷயம். இப்போ நான் உன்னை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உன்கிட்ட நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் சுரேகா. நான் ரொம்ப சாரி உங்ககிட்ட கேட்கிறேன். இந்தா இப்பயாச்சு அன்னைக்கு சொன்னல அந்த அம்மா கிட்ட, நான் என் கையால வாங்கி கொடுத்தா பூ வச்சுப்பேன்னு. இப்ப நான் மன சந்தோஷமா உனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பூவை வாங்கி தலையில வச்சுக்கோ சுரேகா.
நீங்க வாங்கி தந்தோன்னு நான் வச்சுக்கிறதுக்கு நான் அன்னைக்கு இருந்த மனநிலையில இன்னைக்கு இல்லை. எனக்கு இந்த பூ வேண்டாம், எடுத்துட்டு போய் சாமி படத்துக்கு வைங்க, அப்படி இல்லைன்னா அத்தை கிட்ட கொடுங்க.
அப்படின்னு சுரேகா மல்லிப்பூவை வாங்காம சுந்தர கத்திட்டு அங்கிருந்து போயிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.